Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். அதற்காக தான் நாங்கள் எல்லாருக்குமாகவே ப்ரே பண்ணுறோம். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களோட பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக குறையும். நம்மளோட சேனலை பார்த்து ரசிங்க. என்ன பரிகாரம் சொல்கிறோமோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக முன்னேற்றம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பிரச்சனைகள்லாம் குறையும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க உங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதே சமயம் உங்களுக்கும் எங்களோட ஆசீர்வாதங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த பதிவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரியா? அதே மாதிரி இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி அப்படின்னாலே அற்புதம், பெருமாள் தான். எதனால் பெருமாளை போய் புரட்டாசி மாதத்தில் வச்சாங்க? ஏதாவது ஒன்று தெரியுமா? இப்போ ஆடி மாதம் அம்மன், அது ஏன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா ஆடி மாதம் அப்படின்னாலே கடக ராசியில் சந்திர பகவான், அதாவது சூரிய பகவான் அங்கே வரார். யார்? சந்திர பகவானோட இடத்துக்கு சூரிய பகவான் வரார். அதனாலே அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம், எல்லா அம்மனுக்கும், மகாலட்சுமி தாயார்லேருந்து எல்லாருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசியில சூரிய பகவான் ஆட்சி. அடுத்தபடியா கன்னி ராசி அப்படின்னு வரும்போது அதிபதி பெருமாள். அப்ப இந்த இடத்துல புத பகவான் பார்த்தீங்கன்னா, புதன் வந்து அலிகிரகம், கரெக்டா? அதாவது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, திருநங்கை அல்லது திருநம்பி அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா அவர் வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அவர் வந்து அந்த மாதிரி கிரகம் அப்படின்னு கிடையாது. அவர் அதுக்காக திருவெண்காடு போய் தவம் இருந்து தன்னுடைய அந்த நிலையை மாற்றி சிவபெருமானிடம் அனுகிரகம் பெற்றவர். புத பகவான் அறிவுத்திறன் கொண்டவர். அந்த நமக்கு அந்த புத பகவானோட அந்த கிரக இது விழும்போதே நமக்கு அறிவுத்திறன் அதிகமாகும். அதனாலே பார்த்தீங்கன்னா புதன் வந்து நல்ல ஒரு உச்சத்திலேயோ இதுலேயோ இருந்தால் அவளுக்கெல்லாம் ரொம்ப அறிவு அதிகமாகவே இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப ஸ்ரத்தையாக இருப்பாள். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களும் கன்னி ராசி அன்பர்களும் கொஞ்சம் வேலையில் கவனமாக இருப்பீங்க. அதுக்காக மற்ற பத்து ராசிகளும் வேலையில் கவனம் இல்லையான்னு கிடையாது. ஆனால் இவங்க வந்து ஒவ்வொரு வேலைகளையுமே இழுத்து போட்டு செய்வாங்க எல்லாமே. ரிஷபராசி பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் உண்டு. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஐடி துறையில் பணிபுரியறது, இல்லைன்னா கலைத்துறையில் பணிபுரியறது, அந்த இதெல்லாம் ஆர்வம் ரொம்ப இருக்கும், எழுத்து இதெல்லாம். அதே மாதிரி கன்னி ராசி அப்படிங்கும்போது புத பகவான் அங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம். மூலத்திரிகோணம்ங்கிறது என்னென்னா பூமிக்கு மிக அருகில், சூரியனுக்கு மிக அருகில் அந்த புத பகவான் வரார், அந்த கிரகம். அதனாலேயே இந்த நம்மளோட அந்த புதனோட கதிர்வீச்சு பூமியில நிறைய விழும். அதனாலே இந்த கன்னி ராசியில இந்த சூரிய பகவான் வரும்போது, புரட்டாசி மாதம் வரும்போது இந்த இடத்துல என்ன அப்படின்னா புதனோட வீட்டுக்கு சூரிய பகவான் வர்றார், தந்தையார். புதன் வந்து ரொம்ப அறிவுத்திறன் நான் சொன்னேன்ல, அறிவு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த முன்னாடி என்ன சுச்சுவேஷன்ல இருந்தார் அவர்? திருநங்கை அல்லது திருநம்பி அந்த இதுல இருந்தார். அதுக்கப்புறம் தான் சிவபெருமான வழிபாடு பண்ணி அவர் வந்து அந்த இதுல இருந்து வெளியில வந்தார். அதனால தான் பெருமாள் அங்க வச்சார். பெருமாள் பார்த்தீங்கன்னா மோகினி அவதாரம் எடுத்திருக்கார், கரெக்டா? அவர் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஆண், ஆனால் எடுத்தது மோகினி அவதாரம் பெண். அதன் மூலமாக தான் Sivan plus Perumal is equal to Ayyappan, கரெக்டா? ஆக இந்த பெருமாள் வந்து பெண் வேடம் அணிந்தார் அப்படிங்கிறதுனால அவர் வந்து இரண்டுக்கும் அதிபதி, ஆண் அதே சமயம் பெண். அதனால தான் இந்த புத பகவான் இருக்கக்கூடிய அந்த கன்னிராசிக்கு பெருமாளை அதிபதியாக வச்சது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் முப்பத்தி ஓரு நாளும் பண்ணினா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால தான் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அசைவ உணவை தவிர்த்துருவாங்க. எதுக்காக அப்படின்னா, விரதம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? இந்த மாமிச உணவு, மசாலா ஐட்டங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். கொஞ்சங்கிறது என்ன, நல்லாவே குறைச்சிக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து இச்சைகளை தூண்டக்கூடியது. அப்போ விரதம் வந்து ஸ்பாயில் ஆகும். அதனால தான் இந்த இதை கொண்டு வந்தது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப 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 விசேஷம். முப்பத்தோரு நாளும் பெருமாள் கோயில் போயிட்டு வாங்கோ. பக்கத்தில் முடியாதவங்க அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை புதன்கிழமை புதன்கிழமை போயிட்டு வாங்கோ, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரியா? அடுத்தபடியாக பெருமாளை மட்டும் வழிபடக்கூடாது. அங்கே யார் இருக்கா? தாயார் ஆண்டாள். அதுக்கப்புறம் பெரிய திருவடி, சிறிய திருவடி. பெரிய திருவடி கருடாழ்வார், சிறிய திருவடி ஆஞ்சநேய சுவாமி. எல்லாரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. துளசி மாலை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்கோ, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த புரட்டாசி மாதத்துல எந்தெந்த பண்டிகைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். பௌர்ணமி அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், பௌர்ணமி அமாவாசையும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே சமயம் என்னென்னா, இந்த பௌர்ணமி அமாவாசையில பிறக்கிறவாளுக்கு திதி சூன்யம் கிடையாது, பெரிய விஷயம். என்ன பெருமா, அதாவது இந்த பௌர்ணமி அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் பிறக்கிறவாளுக்கு திதிசூன்யம் கிடையாது. திதிசூன்யம் கிடையாதுனாலே அவெல்லாம் கொடுத்து வச்சவான்னு அர்த்தம். அடுத்தபடியா பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பம். மகாலயம் அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன் பாருங்க, ஏற்கனவே போட்டிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு இப்போ ஸ்பெஷலாக போடுறேன். மகாலயம் அப்படின்னாலே முன்னோர்கள் பூமாதேவிக்கு வர்றது, அதாவது பூமிக்கு பூமிக்கு வந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய அளவில் அவ ஒரு பெரிய சக்தி வாய்ந்து வரா. இந்த பதினஞ்சு நாளும் இங்கே இருக்க போறா. அது பெரிய பாக்கியம் நம்மளோட முன்னோர்கள். அதனாலே அவளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால இந்த மாலையபட்சம் பதினஞ்சு நாளும் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து சரியா. அடுத்தபடியே இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாலய அமாவாசை, பெரிய அமாவாசைன்னு சொல்லுவோம் பத்தில. அதான் ஒவ்வொரு சதுர்த்தியும் பார்த்தீங்கன்னா வரும். என்ன சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி. ஆனால் மகா சங்கடகர சதுர்த்தி ஆவணி மாதம். அதேமாரி வைகுண்ட ஏகாதசி கரெக்டாக மார்கழி மாதம். எல்லா ஏகாதசியும் வரும். மாதம் மாதம் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் வைகுண்ட ஏகாதசி ரொம்ப விசேஷம். அதேமாரி மகா சிவராத்திரி, சிவராத்திரியும் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷம் மாசி மாதம். அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்குது. அந்த வகையில் மகாலய அமாவாசை பெரிய அமாவாசை. யார் திதி கொடுக்காதவாளும் மாதம் மாதம் கொடுக்கணும். கொடுக்காதவா கண்டிப்பாக இந்த பெரிய அமாவாசையில் கொடுக்கணும். அப்போ தான் நம்மளோட வம்சம் விருத்தி அடையும், நல்லபடியாக இருக்கும். நம்மளோட உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கும் அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நிறைய பேருக்கு அது தெரியாது. எல்லாருக்கும் என்னென்னா, ஆமாம் இதெல்லாம் கொடுத்தா மட்டும் அவங்க சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுட்டு நமக்கு வந்து அனுகிரகம் பண்ண போகிறாங்க, அட போங்க அப்படிங்களாம். தப்பு. அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அந்த எள்ளும் தண்ணியும் தான். அந்த வெறும் எள்ளு தன் ஜலம், இது என்ன பெரிய இது. உங்களால் முடிஞ்சால் யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த மகாலய அமாவாசையில் அன்னைக்கு தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கணும், முன்னோர்களை அழைச்சி. அதே மாதிரி யாருக்கு தாய் தந்தையர் இருக்காங்களோ அவங்க அவங்கவங்க முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவராத்திரி ஆரம்பம். எப்போவுமே அடுத்த நாள் பிரதமையில் நவராத்திரி ஆரம்பமாயிடும். இந்த ஒம்பது நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம். துர்காலட்சுமி சரஸ்வதி வழிபாடு. மொதல் மூணு நாள் துர்கா, அடுத்த மூணு நாள் லக்ஷ்மி, அடுத்த மூணு நாள் சரஸ்வதி. பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ரொம்ப ரொம்ப விசேஷம். சரஸ்வதி பூஜை பண்ணுறது கல்வி விருத்திக்கு. சரஸ்வதியை வழிபாடு பண்ண பண்ண கல்வி விருத்தி ஆகும். எல்லாருக்கும் அறிவு விருத்தி ஆக வேண்டாமா சொல்லுங்க? யாராக இருந்தாலும் சரி அறிவு விருத்தி ஆகணும். அதனால குழந்தைகள்லாம் கல்வி அதிகமாகணும். எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் அறிவு அதிகமாகணும். அடுத்தபடியாக அன்னைக்கு ஆயுத பூஜை. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்கவங்க ஆயுதம் என்னென்ன வச்சு, இப்போ டெய்லர் அப்படின்னா கத்திரிக்கோள் அது இது எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணுவார். இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஆயுதங்களை வச்சு, இப்போ ஆட்டோக்காரர்கள் எல்லாருமே அந்த மாதிரி அது பண்ணுறது ரொம்ப விசேஷம். பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜயதசமி. விஜயதசமி அப்படின்னாலே என்னன்னா இந்த தசமியில வெற்றிகள் தான்.
வெற்றிகள் வெற்றிகள் வெற்றிகள். அதனால தான் அக்ஷராபியாசம் பண்ணுவா குழந்தைகளுக்கு. என்னென்னா போய் உட்காந்து அந்த குழந்தைகளுக்கு நெல் மணியில் ஆனா ஆவணான்னு அந்தந்த மொழியில் அவாவா இதில் எழுதி காமிப்பா ஆசிரியர்கள். அது பெரிய விஷயம். அந்த அக்ஷராபியாசம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ குழந்தைகளுக்கு கல்வித்திறன் அதிகமாகும். இவ்வளவுதான் இந்த மாதம் பண்டிகைகள், புரட்டாசி மாதம். அதனால நான் ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி என்ன சொல்ல போகிறேன், எல்லாரும் இந்த மாதம் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாள் தாயார் சிறிய திருவடி பெரிய திருவடி ஆண்டாள் இவாளெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு துளசி மாலை கொண்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும் என்று கூறி பதிவை ஆரம்பிக்கிறேன். எனதுருமை மகர ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை தரப்போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். அதை விட முக்கியமானது என்னென்னா உங்களோட மனம் அமைதி அடையிறதுக்கு என்ன சொன்னால் ரொம்ப விசேஷம். இதுதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். புரட்டாசி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களது பஞ்சமஸ்தானத்தில் மூன்று பனிரெண்டு குடை அதிபதி குரு பகவான். ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப விசேஷம். இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடத்துல குரு இருந்தாலே குரு பலம் வந்துடுத்துன்னு அர்த்தம். அதேமாதிரி குருவோட பார்வையும் பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானத்தில் விழுது ஐந்தாம் பார்வை, உங்களோட லாபஸ்தானத்தில் விழுது ஏழாம் பார்வை, உங்கள் ஜென்மராசியில் விழுது ஒன்பதாம் பார்வை. அற்புதமான ஒரு பார்வை பலமாக இருக்கு. உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பா. அதேமாதிரி திடீர்னு ஏதாவது செலவு வந்துட்டே இருக்கும். தந்தையார் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார். தொழில் வியாபாரம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. உத்தியோகமும் நல்லபடியாக உயர்வுகளோடு இருக்குது. அதே மனசில் ஒரு சந்தோஷம் இருக்குது. நீண்ட நாள் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சுன்னு இருக்குது. அதனால் ஓரளவுக்கு தைரியம் இருக்குது. எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்பத்துலேயும் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதேமாரி திருமணம் ஆகாத உங்களோட மனன் மகன் அல்லது மகள் இருந்தால்னா நல்லபடியாக ஒரு வரன் அமையும். அதேமாரி குழந்தை பாக்கியம் ஏங்கி கொண்டு குழந்தைகளுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்தபடியாக பகிர்வன ரோகஸ்தானத்தில் நாலு பதினொன்று கூடிய அதிபதி செவ் செவ்வாய், உங்களோட சுகாதிபதி லாபாதிபதி, அதுவும் ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். தைரியம் அதிகமாக இருக்கும். கடன் சுமை குறையும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அதேமாரி உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் அதெல்லாம் முறியடித்து வெற்றி காண்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் அதிரடியான சில முன்னேற்றங்களை காண்பீர்கள். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நமது அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக, மிக மிக அருமையாக வந்து சேரும். அடுத்தபடி அஷ்டமராசியில் ஆறு ஒன்பது குடையாதிபதி புதன் எட்டாம் இடத்துல இருக்கிறது பரவாயில்ல. மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை கொடுப்பார். அதுமாதிரி உத்தியோகத்தில் தந்தையார் வழியில் எல்லாமே ஓரளவுக்கு நன்மைகள், கண்டிப்பாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த புத பகவான் எங்கே வர போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானம் வரைக்கும் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார். அதாவது பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு வர்றார். இதில் என்ன விசேஷம் அப்படிங்கிற கன்னிராசியில் அவர் என்னென்னா ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் மூணு அடையாளர்.
அடி தூள் கலப்ப போறீங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு தைரியம் அதிகமாக இருக்கும், எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும், பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள். அதேமாரி மூத்த உடன்பிறப்புகள்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பா. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்சம் மூலத்திரிகணம். ஆட்சி அமைச்சாலே பெரிய விஷயம், உச்சம் அடைகிறது இன்னும் அதை விட மூலத்திரிகணம் இன்னும் ரொம்ப, மூலத்திரிகணங்கிறது அப்படியே சூரியனோட ஒளி அப்படியே வாங்கிக்கிறார், அதனாலேயே பெரிய பவர். கல்வியில் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றம் தேடி வரும். அதே எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் நண்பர்களுக்கு அநேகமாக புதிய வாய்ப்புகள் மிளிரும். அடுத்தபடியாக ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. ஜீவனஸ்தானத்துக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தொழில் வியாபாரத்தில் கிடைக்கும், உத்தியோகத்தில் கிடைக்கும். அதனாலே ஒரு உயர்வுகள். அடுத்தபடியாக பாக்கியஸ்தானத்தில் கேது ஒன்பதாம் இடத்துல, அஷ்டமாதிபதி சூரியன் ஒன்பதாம் இடத்துல அஷ்டமாதிபதி. அதே சமயம் ஐந்து பத்து கூடிய அதிபதி சுக்கிரன். அதனால குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். அதேமாரி உங்களோட சில பிரச்சனைகள்லாம் நல்ல முடிவுக்கு வரும். அதே மாதிரி சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டாகும். தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய எண்ணம் உண்டாகும். அடுத்தபடியாக பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். ஜீவனாதிபதி ஜீவனஸ்தானத்துக்கு வர்றார். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் பரபரப்பாக இருப்பீங்க. தொழில் வியாபாரத்துலேயும் ரொம்ப பயம், அப்படியே ரொம்ப வேக வேகமாக வேலை செய்வீங்க, அதிரடியாக. அதனாலே முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். ஏன்னா பத்தாம் இடத்துல ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி அமைக்கிறாரும் போதே ஜீவனம் நல்லபடியாக விருத்தி அடையும். சில பேருக்கு புதுசாக வேலை தேடின்னு இருக்கா பாருங்க, அவளுக்குலாம் நல்ல வேலை கிடைக்கும். இல்லைன்னா உத்தியோகம் நல்லபடியாக அமையும். அதே சமயம் தொழில் வியாபாரம் நல்லபடியாக அமையும். பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானமாக்கிய பதினோராம் இடத்துக்கு வந்துடுறார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். தொழில் வியாபாரத்தில் சில பிரச்சனைகள், உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் இதெல்லாம் வரலாம். ஏன் அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருந்துட்டு என்ன தன்னோட ஏழாம் பார்வை உங்களோட பஞ்சமாஸ்தானத்தை பார்க்கறார். அதே சமயம் பஞ்சமாஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் தனது ஏழாம் பார்வை உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறார். அதனால என்ன விசேஷம் அப்படின்னா கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். ஏன்னா தேவகுருவும் அசுரகுருவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பகை கிரகங்கள். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தா சண்டைக்காரா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தா எப்படி இருக்கும்? இந்த அக்னி நட்சத்திரம்னு ஒரு படம் வந்தது, அதில் பார்த்தீங்கன்னா பிரபுவும் கார்த்திக்கும் அப்படிதான். என்ன அதை பார்க்கும்போதே ஒரு சவுண்டு வரும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரலாம். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தபடியாக தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானதாபதியான சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கார். எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடத்த அதிபதி வக்ரகதியில் இருக்கிறதுனால தனவரவு கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். ஒரு நாள் வராது, அடுத்த நாள் வரும். சரி, மீட் அவுட் பண்ணுங்க. அதேமாரி விலை உயர்ந்த பொருளை வாங்கும்போது நீங்கள் பார்த்து வாங்குங்க. அதேமாரி கையாளும் பொழுதும் கொஞ்சம் பார்த்து கையாளுறது நல்லது. அதேமாரி இந்த பயணம் வாய்ப்புகளின் போது கொஞ்சம், அதுவும் இரவு நேர பயணம் அப்படிங்கும்போது அவாய்ட் பண்ணுறது நல்லது. இல்லை போய்தான் ஆகணும்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கிறது நல்லது. அடுத்தபடியாக சகாயஸ்தானத்தில் ராகு, அது ரொம்ப விசேஷம். ஏன்னா தைரியம் அதிகமாக இருக்கும், ஒவ்வொரு வேலைகளையும் சிறப்பாக செய்வீங்க. அதுமாதிரி உடன்பிறப்புகளின் மூலம் சில குழப்பங்கள் இருந்தாலும் வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதே மாதிரி உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், அடுத்தபடியாக என்னென்னா, இந்த வெளியூர்ல எல்லாம் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறது, உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள் நல்லபடியான ஒரு வேலை வாய்ப்பை அவங்க பெறுவாங்க. அதுவே பெரிய விஷயம், நல்லபடியாக அமையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம்? ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டாம், ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டாம். ஏன்னா நிறைய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது இந்த மாதம், புரட்டாசி மாதம் நிறைய கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. அந்த பட்சத்தில் நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகளில் எல் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மனசில் இருக்கிற கவலைகள்லாம் குறையும். அடுத்தபடியாக உங்களோட மனம் அமைதி அடையிறதுக்கு என்ன பண்ணால் ரொம்ப விசேஷம். ஒன்றும் பெருசாக பண்ண வேணாம். டெய்லி காலையில் எழுந்தோடனே ஸ்நானம் பண்ணிவிட்டு, அதாவது குளித்து முடிச்சுட்டு நேராக வந்து சோஃபாவில் உட்காந்துக்கலாம், இல்லை சுவாமி ரூமில் உட்காந்துக்கலாம், உங்கள் சௌகரியம். மனசை ஒருமுகப்படுத்தி ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, இல்லையா ஓம் சிவாய நமக நூற்றி எட்டு தடவை கண்டிப்பாக. இதில் எதுவும் கன்செஷன் கிடையாதா குருஜி அப்படின்லாம் கேட்கக்கூடாது, புரியுதா? பதினஞ்சு நிமிஷம் ஆகும், பத்து நிமிஷம் ஆகும், சரியா? அழகாக அந்த துளசி மாலை எடுத்துக்கோங்க. முக்கியமாக ஐம்பத்தி நாலு இருக்கும், ரெண்டு ரோ அப்படியே ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, இல்லையா ஓம் சிவாய நமக நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். மனசுல இருக்கிற கவலைகள் குறையும், மனசு அமைதி அடையும். கண்டிப்பாக இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லபடியாக உங்களுக்கு ஒரு உயர்வுகள் வந்து சேரும், உங்களோட கோரிக்கைகள் நிறைவேறும், உங்களோட பிரச்சனைகள் குறையும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் புரட்டாசி மாதம் உங்களுக்கு அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமைகளை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.